அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று மூன்றாம் பிறை தரிசனம். இந்த இரண்டு பொருளை பணப்பெட்டியில் வையுங்க, பணம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த இரண்டு பொருட்கள் என்னென்ன, இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன்கிழமையோடு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமையோடு நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வருவது மிகவுமே சிறப்பானது. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது நம்மளுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் நம்மளுக்கு அருள் புரிந்து கொண்டிருப்பவர் சிவபெருமான். மூன்றாம் பிறையைத்தான் தன்னுடைய தலையில் அவள் சூடியிருக்கிறார். அப்படிப்பட்ட மூன்றாம் பிறையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மூன்றாம் பிறையை மிக சிறப்பாக நாம் வழிபாடுகள் செய்கிறோம். நம்மளுக்கு நிறைய கஷ்டம் இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு மனக்குழப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு காரிய தடைகளும் சரி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து 3 மாதங்கள் பிறை தரிசனம் செய்ய வேண்டும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினச்சிட்டு 3 மாதமும் தவறாமல் நீங்கள் வந்து பார்க்கணும் மூன்றாம் பிறையை. இதில் இடையில எல்லாம் ஸ்கிப் பண்ணக்கூடாது. 2 மாதம் பார்த்துட்டேமா, 3வது மாதம் மறந்துட்டேன் பார்க்கலை, 4வது மாதம்தான் நான் பார்க்க முடிஞ்சது அப்படின்னாலும் சரி, அது பலன் அளிக்காது. கண்டினியூஸாக நீங்கள் 3 நாட்கள் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதை மட்டும் நீங்கள் கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ ஒவ்வொரு மாதமுமே நம்ம பிறை தரிசனம் செய்யும் பொழுது ஏகப்பட்ட நன்மைகள் நம்மளுக்கு நடக்கும். இந்த பிறை தரிசனம் செய்யும்போது மட்டும் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு காலையிலேருந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இன்னைக்கு பிறை தரிசனம் நம்ம பார்க்கணும் பார்க்கணுன்னு. கரெக்டாக அந்த பிறை தெரிகிற நேரத்தில் அவங்களுக்கு மறதி வந்து அவங்க மறந்துடுவாங்க. இது எல்லாருக்கும் இல்லை, நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அப்படிப்பட்டவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்மளுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது நம்ம எதையாவது ஒன்று செய்ய ஆரம்பித்து அந்த கெட்ட நேரத்தை விலக்கி நம்ம லைஃப்பில் நல்லதை பண்ணணும்னு நினப்போம். ஆனால் அந்த கெட்ட சக்தியெல்லாம் என்ன பண்ணும், இவங்களை மறக்க வச்சிடலாம், இதை செஞ்சாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் நன்மை வந்துடும்னு அது நம்மளை மறக்க வைக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இந்த பிறை தரிசனத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். சரி, இந்த புதன்கிழமையோடு வரக்கூடிய பிறை தரிசனத்தின் போது நாம் என்ன செய்யணும்? இந்த பிறை தரிசனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு 6:30 மணியிலிருந்து 7:15 மணி வரைக்குமே தெரியும். இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு திசையில் தான் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் மொட்டை மாடியில் எங்கே வேணாலும் இந்த பிறை தரிசனம் எங்கே தெரியுமோ அங்கே நின்றுக்கோங்க. நின்றுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, சந்திர பகவானுக்குரிய தானியம் என்னென்னா பச்சரிசி. அந்த பச்சரிசியை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. புதன்கிழமையோடு இந்த பிறை தரிசனம் வரக்கூடிய காரணத்தினால வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம், தங்க பொருள் வெள்ளி பொருள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையுமே உங்கள் கையில் வச்சுட்டு அந்த பிறை தரிசனத்தின் போது உங்கள் கையில் அப்படியே உங்கள் வலது கையில் வச்சு உள்ளங்கையில் வச்சு மூடிக்கோங்க. மூடிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிவிட்டு சிவபெருமானையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து கொண்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாவது ஏதாச்சும் இருக்குது, இல்லை ஒரு கடன் தீரணும், இங்கேருந்து ஒரு அமௌண்ட்டு கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை பொதுவாக பிரார்த்தனை பண்ணுறீங்கன்னா எனக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள், பண தோஷங்கள், பண தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகி வருமானங்கள் அதிகரிக்க வேண்டும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் கையில் வச்சுருக்கிற அந்த வெந்தயம், பச்சரிசி, ஒரு ரூபாய் நாணயம் இது எல்லாமே உங்கள் கையில் அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை அப்படியே ஒரு துணியில் முடித்து இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நீங்கள் எங்கே பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. இது பணப்பெட்டியாக இருக்கலாம், பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, சின்ன ஒரு டப்பாவில் தாமா போட்டு வச்சுருக்கிறேன், பரவாயில்ல, அங்கே இதை நீங்கள் கொண்டு போய் வையுங்க. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது நாம் ஏன் இந்த வழிபாட்டை செய்கிறோம், எதற்கு இந்த பரிகாரத்தை நாம் செய்கிறோம் அப்படின்னா, இந்த பிறையானது வளர்ந்து கொண்டே போகும். அந்த வளர்பிறையில் நம்ம பணவரவிற்காக ஏதாவது ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா அந்த பரிகாரத்தின் மூலமாக பண வரவு அதிகரித்து கொண்டே போகும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த பிறை தரிசனத்தின் போது இந்த எளிய பரிகாரத்தை நம்ம முன்னோர்கள் வழி வழியாக செஞ்சு வச்சாங்க. கண்டிப்பாக இந்த பிறை தரிசனம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியங்க. அதுவும் இந்த புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த பௌர்ணமிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதனால் யாருமே எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த பொருள் பணப்பெட்டியில் வைக்க சொல்லிட்டீங்களேம்மா, இதை எப்போ மாற்றுவது அப்படின்னா அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது அந்த நாணயத்தை மட்டும் வச்சுக்கோங்க. மற்றதையெல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துலையோ அல்லது ஓடுகிற நீர்நிலைகள்லையோ அதை அப்படியே விட்டுடுங்க. அடுத்து வரக்கூடிய பிறை தரிசனத்தின் போது அதற்குண்டான நீங்கள் பரிகாரங்களை செஞ்சு பாருங்கள். பண வரவில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம ஓடி ஓடி உழைச்சாலும் ஒரு 10 ரூபாய் கையில் நிற்க மாட்டேங்குதுன்னு எல்லாருமே புலம்பிக்கிட்டு இருப்போம் இல்லையா? அப்படி சேவிங்ஸ்னு ஒன்று இல்லாமையே வரவுக்கும் செலவுக்குமே கரெக்டாக இருக்குது, இல்லை கரெக்டாக பத்த மாட்டேண்டுது, நாங்கள் மேற்கொண்டு கடன் வாங்கி குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலைகளில் தான் இருக்கோம் அப்படின்னாலும் சரி, இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இந்த பச்சரிசி, வெந்தயம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பண வரவை அதிகரிக்கக்கூடியது. சந்திர பகவானுக்குரியது பச்சரிசி, புதன்கிழமையோடு வரக்கூடியதனால புதன் பகவானுக்கு பிடித்த தானியம்னா வெந்தயம். அதனால தான் இந்த ரெண்டு பொருளையும் நான் எடுத்துக்க சொன்னேன். இப்போது இது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்மளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நான் இதை செய்ய சொல்லியிருக்கேன். நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த வெந்தயத்தையே தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பச்சரிசியும் பயன்படுத்திக்கலாம். நான் ஏன் நிறைய பேர் கேட்குறீங்க புழுங்கல் அரிசி பயன்படுத்திக்கலாமா, சாப்பாட்டு அரிசி பயன்படுத்திக்கலாமான்னு. இது எல்லாமே பாலிஷ் பண்ணி உங்களுக்கு இந்த சாப்பாட்டு அரிசிங்கிறது முதல்ல நெல்லை வேக வச்சு அதை ஒரு பதமாக காய வச்சு அரைச்சி நம்மளுக்கு பாலிஷ் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் பச்சரிசிங்கிறது அப்படி கிடையாது. ராவாக வேகலாம் வைக்க மாட்டாங்க. நெல்லை அப்படியே போட்டு அரைச்சி தவிடு தனியாக அரிசி தனியாக வந்துடும். அது பேர் தான் பச்சரிசி. அதனால தான் எந்த ஒரு வேக வைக்கிறதோ இல்லை ஏதோ ஒரு எந்த ஒரு இதையுமே பண்ணாமல் ராவாக கிடைக்கக்கூடிய அந்த பச்சரிசியை நான் பரிகாரத்துக்கு பயன்படுத்த சொல்கிறேன். வேறு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் பரிகாரத்துக்கு பச்சரிசியை பயன்படுத்திக்கோங்க. ஒரு அரை கிலோ வாங்கி வச்சிங்கனாலே அதுவே ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம ஒரு அரை ஸ்பூனு கால் ஸ்பூனு தான் நம்ம எடுத்து பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். உங்கள் பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. கண்கூடாக அது உங்களுக்கு தெரியும். முதல்ல ஒரு 10 ரூபா கூட தங்க மாட்டேங்குதே நம்ம கையில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க கிட்ட 1000 2000ன்னு கையில் நிற்கும். அந்த அளவுக்கு உடனடியாக பலன் அளிக்கக்கூடியது இந்த எளிய ஒரு பரிகாரம். அதனால் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.